அது government of India, central government பொறுப்பு.
ஆனா வர சட்டமன்ற தேர்தலில் vijay
அதனால்
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் tiruppur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பாமக வந்து அது ஏற்கனவே எல்லாம் இரு பிரிவாக இருக்குது. இதுல எந்த பாமக
ஒரு அன்புமணி தலைமையிலான
அன்பு அது அவர் தான் அவர் தான் ஆரம்பித்து நான் தான் உண்மையான பாமக டாக்டர் ஐயா. அதனால் அவர் சொல்கிறது தானே நம்ம கேட்கணும்.
ஆனா இப்ப இந்த jananayagan படத்துக்கு இன்னும் அந்த தணிக்கை சான்றிதழ் கிடைக்காம இருக்குங்க. அவங்க தவெக தரப்புல வந்து மா- மாநில அரசும் மத்திய அரசும் தான் இந்த தணிக்கை சான்றிதழ் கிடைக்காம இருக்கிற காரணம் வந்து அவங்க தான் அப்படின்னு தவெக தரப்பு.
தணிக்கை சான்றிதழுக்கும் மாநில அரசுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. அது அவங்க பொறுப்பு, தணிக்கை குழு பொறுப்பு. அது government of India, central government பொறுப்பு.
ஆனா வர சட்டமன்ற தேர்தலில் vijay கையேற்றவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் கருத்து தெரிவிச்சிருக்காரு.
அதனால் அது அவர் இப்போ அதிகமாக இப்போ ரொம்ப வர வர நகைச்சுவை அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனால் தமிழ்நாட்டில் வந்து நல்லாட்சி அமையணுங்கிறதுக்காக vijay வந்து முதல்வர் வேட்பாளராக கொண்டு வரணும்னு இயற்கையாக அவருக்கு வழிவிடுது அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. அதை எப்படி?
அதான் சொல்கிறேனே, இப்போ சமீப காலமாக அவர் வந்து நகைச்சுவை அதிகம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனால வந்து
ஆனா அவர் எ- எதிர்க்கட்சி தலைவர் வந்து இதை திமுக சார்பில் வந்து நாலு லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்கிறத ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
அது யாரு சொல்லியிருக்கிறாங்க?
அவர் இபிஎஸ் சொல்லியிருக்காரு. ஆளுநர் சந்தித்து.
அது முதல்ல வந்து நூறு கோடி அபராதத்துக்கும் ஆறு ஆண்டு காலம் சிறை தண்டனை விட்டாங்களா அவங்க தலைவி அம்மா. அதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு அப்புறம் இது நீதிமன்றத்தில் பார்ப்போம், சட்டப்பூர்வமாக நடக்கும்.
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் tiruppur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.